Koo Koo TV.
மத்திய பிரதேசத்துல ஒரு கிராமம் இருந்தது. அதை சுத்தி காடும் மலைகளும் இருந்தது. அந்த கிராமத்து ஜனங்க உழைப்பாளி, திறமசாலிங்க. அங்க இருக்கிற மக்கள் கூலி வேலை செய்வாங்க, விவசாயம் பண்ணுவாங்க. அந்த கிராமத்தை சுத்தி ஒரே சந்தோஷமும் பசுமையும் நிறைஞ்சிருந்தது. அந்த மொத்த கிராமமும் ரொம்ப சந்தோஷமா இருந்தது. கண்ணா, ஏ கண்ணா, ஆமா எங்க போயிட்ட? போ, காட்டுக்கு போய் விறக வெட்டி எடுத்துட்டு வாப்பா. காலையில 7 மணி ஆயிடுச்சு, இன்னுமா நீ தூங்கிக்கிட்டு இருக்க?
மணி 7 தானே ஆகுது, இவ்வளோ சீக்கிரம் எதுக்கு போகணும்?
அடுத்த வீட்டில் பாத்திரத்தை தேய்ச்சி நான் குடும்பத்தை நடத்திக்கிட்டு இருக்கேன். ஆனா நீயும் இருக்கிறிய, எப்ப பார்த்தாலும் வீட்டில் தான் இருக்க. இன்னைக்கு வீட்டுக்கு வெளியே போயிட்டு வா. ஏதாவது காசு சம்பாதிக்கிற வரைக்கும் வீட்டுக்கு திரும்பி வரவே வராத. கண்ணா சுமித்ரா தேவியோட பேச்சை கேட்டுட்டு வீட்டை விட்டு வெளியே போனான். அப்புறம் மார்க்கெட்ல எல்லா கடைகளுக்கும் போய் வேலை கேட்க ஆரம்பிச்சான்.
இந்த மார்க்கெட்டில் இவ்வளோ கடைங்க இருக்குது, கண்டிப்பாக எங்கேயாவது நமக்கு வேலை கிடைச்சே தீரும். இல்லைன்னா நம்ம அம்மா நம்மளை சும்மா விடவே மாட்டாங்க.
கண்ணா அந்த இடத்துல வேலை தேடிக்கிட்டு தான் இருந்தான். அப்பதான் அங்க இருக்கிற ஒரு ஸ்வீட் கடையை அவன் பார்த்தான்.
தினமும் இதே வேலையாக போச்சு ஹரியா. ஸ்வீட்டும் ஒழுங்காக செய்யறது கிடையாது, கடைக்கும் கரெக்ட் டைமுக்கு வர்றது கிடையாது. எப்பவும் உன்னால் மட்டும் எனக்கு எவ்வளோ கஷ்டங்கள் ஏற்பட்டுட்டு இருக்குன்னு உனக்கு தெரியுமா தெரியாதா? அதனால நீ இப்போவே உன்னோட பெட்டி படுக்கை எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு இங்கேருந்து கிளம்பு. நான் மட்டும் என்ன இங்கே இருக்க போகிறேன்னா? என்னோட கணக்கை எல்லாம் முடிங்க, நான் இங்கேருந்து கிளம்புறேன்.
இது தனக்கு சாதகமா பயன்படுத்திக்கிட்டு கண்ணா அந்த இடத்துக்கு போனான். அப்புறம் அந்த கடைக்காரர்கிட்ட அவன் என்ன சொன்னான்னா,
சார், உங்களுக்கு ஓகேனா நான் உங்கள் கடையில் வேலை பார்க்கலாமா? எனக்கு ஸ்வீட்டுங்க செய்யவும் தெரியும். நீங்கள் சொன்னீங்கன்னா நான் உங்களுக்கு ஸ்வீட்டை செஞ்சு காட்டவா? வா வா, எனக்கு உன்னை மாதிரி கடினமாக உழைக்கிற பசங்க தான் வேணும்.
கண்ணா அன்னைக்கு அந்த ஸ்வீட் கடையில வேலை செய்ய ஆரம்பிச்சான். அப்புறம் ஸ்வீட்ஸ் எல்லாம் செஞ்சு அவன் தயாராக்கினான். அந்த கடையோட முதலாளி வந்து கண்ணா கிட்ட சொன்னாரு.
அட என்கிட்ட கொடுப்பா, இன்னைக்கு நீ என்னெல்லாம் ஸ்வீட் செஞ்சேன்னு என்கிட்ட காட்டு. காலையிலேருந்து கிச்சனுக்குள்ளவே தான் இருக்க. இதை எடுத்துகிட்டு வர முதலாளி.
அந்த கடையோட முதலாளி அந்த ஸ்வீட்டை சாப்பிட்டதுமே அவர் ரொம்ப வேகமா பேச ஆரம்பிச்சாரு.
எல்லாம் வீணாக போச்சு. இந்த ஸ்வீட்டில் எதுக்கு இவ்வளோ உப்பு இருக்கு? கண்டிப்பாக நீ சர்க்கரைக்கு பதிலாக உப்பை தான் போட்டிருக்கேன்னு நினைக்கிறேன். உன்னை நான் விடவே மாட்டேன்.
அவரு சத்தம் போட்டு கத்த ஆரம்பிச்சாரு. அந்த கடை முதலாளி திரும்பி பார்க்கறதுக்கு முன்னாடி கண்ணா அந்த இடத்த விட்டே ஓட ஆரம்பிச்சான். அப்புறம் ரொம்ப தூரம் போய் மூச்சு இறக்க இறக்க அவன் என்ன சொன்னான்னா,
நல்ல வேளை நம்ம ஓடி வந்துட்டோம். இல்லைன்னா அந்த கடைக்காரரு நம்மளை அடிச்சே ஒரு வழி பண்ணிட்டு இருப்பாரு.
அட கடவுளே, இங்கே நமக்கு என்னதான் நடக்குது? எனக்கு எதுவும் புரிய மாட்டேங்குதே. மறுபடியும் நம்மளால் அந்த மார்க்கெட்டுக்கு போக முடியாது. அந்த கடைக்காரர் நம்மளை பார்த்துட்டாருன்னா நம்மளை ஒரு வழியாக்கிடுவார்.
கண்ணா அந்த இடத்துல நின்றுட்டு தான் இருந்தான். அப்பதான் அவனுடைய கவனம் அங்க இருந்த ஒரு பெரிய போர்டு மேல பட்டுச்சு. அதுல எழுதி இருந்துச்சு,
இந்த காட்டுக்குள்ள ஒரு கொரில்லா இருக்கு, அதுக்கிட்ட இருந்து பாதுகாப்பாக இருங்க. கொரில்லா கிட்ட இருந்து பாதுகாப்பாக இருக்கிறது எப்படின்னு தெரிஞ்சிக்க கீழே இருக்கிற நம்பரை தொடர்பு கொள்ளுங்க. அட நான் எங்கே போகிறது? எல்லா இடத்துலையும் யாராவது இருக்கீங்களே. காசு சம்பாதிக்காம என்னால் இங்கேருந்து போகவும் முடியாது.
கண்ணா தான் கையில எடுத்துட்டு வந்த கோடாரியோட அந்த காட்டுக்குள்ள போனான். சூரியனும் மறைஞ்சிடுச்சு. அப்புறம் ஒரு பெரிய மரத்துக்கிட்ட போய் அவன் அந்த மரத்தை கோடாரியால வெட்ட ஆரம்பிச்சான். அப்பதான் அந்த மரத்துக்கு மேல இருந்து ஒரு சத்தம் வந்தது.
என்னப்பா, என்ன நடந்துக்கிட்டு இருக்கு? ஒன்றும் இல்லைப்பா, எனக்கு எல்லாமே ஓகே தான், நீ சொல்லு. ஒரு நிமிஷம், இந்த குரல் யாரோடது? அட கடவுளே, பேய்!
அப்பதான் அந்த கொரில்லா கண்ணாவுக்கு முன்னாடி வந்து நின்னுச்சு.
அட பைல்வான், நீ எங்கே போயிட்டு இருக்க?
அந்த கொரில்லா பேசுறத பார்த்துட்டு கண்ணா பயந்து போய் அந்த இடத்துலயே விழுந்துட்டான்.
இப்போ இருக்கிற பசங்க எல்லாம் ஒரு சின்ன விஷயத்துக்கு மயங்கி மயங்கி விழுறாங்க.
அந்த கொரில்லா கண்ணாவுக்கு தண்ணீரை தெளிச்சு எழுப்ப ஆரம்பிச்சுது.
யார் நீ? அப்புறம் நீ எப்படி பேசுற? மிருகமா இருந்துக்கிட்டு நீ எப்படி பேசுற? இது என்ன விளையாட்டு? அட அமைதியாயிரு, அமைதியாயிரு. நான் ஒன்றும் சர்க்கஸ்ல இருக்கிற கொரில்லா கிடையாது, இந்த காட்டில் இருக்கிற கொரில்லாவும் இல்லை. நான் ஒரு சபிக்கப்பட்ட கொரில்லா. எனக்கு எதுவும் புரியவே இல்லையே, நீ என்னதான் சொல்ல வர? சரி ஓகே, நான் உனக்கு ஒரு ஃப்ளாஷ்பேக்கை காட்டுறேன். இன்னிலிருந்து கரெக்டாக 20 வருஷத்துக்கு முன்னாடி நானும் உன்ன மாதிரியே ஒரு மனுஷனாக தான் இருந்தேன். சந்தனங்களை கடத்திக்கிட்டு இருக்கும்போது மரங்களோட தெய்வம் எனக்கு சாபம் கொடுத்துட்டாரு. கஜோதர், உனக்கு தெரிஞ்சோ தெரியாமலையோ நீ நிறைய சந்தன மரங்களை கடத்திட்ட. அது மட்டும் இல்லாமல் நிறைய மிருகங்களையும் நீ கொன்று குவிச்சிருக்க. இப்போ நான் உனக்கு சாபம் கொடுக்க போகிறேன். எப்போ நீ இந்த வனத்திலே இருந்து பூஜை செஞ்சு 1000 பேருக்கு சாப்பாடு கொடுத்து முடிக்கிறியோ அது வரைக்கும் இந்த காட்டுக்குள்ளவே கொரில்லாவா மாதிரி இருக்கணும். என்ன தயவு செஞ்சு மன்னிச்சிடுங்க, நான் ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டேன். அப்போலேருந்து இந்த காட்டுக்கு வெளியே கூட என்னால் போக முடியலை. இந்த காட்டுக்குள்ளேயும் யாரும் வரமாட்றாங்க. இப்போ நானும் இங்கேருந்து போகிறேன். அதுக்கு பதிலாக நான் உனக்கு எது வேணும்னாலும் கொடுக்குறேன். அது உண்மையா? ஆனால் நான் எதுக்காக உனக்கு உதவி பண்ணணும்? வாழ்க்கையில் எனக்கும் கஷ்டங்கள் இருக்கு, உனக்கும் இருக்கு. நீ என் கூட சேர்ந்து கண்டிப்பாக வேலை செஞ்சே ஆகணும். அப்படின்னா நீ எனக்கு பணம் கொடுப்பியா? காட்டுக்கு ரொம்பவே பக்கத்தில் ஒரு ஹைவே இருக்குது. அந்த இடத்துல நீ பேசாமல் ஒரு தாபா ஓப்பன் பண்ணு.
அந்த கொரில்லா கண்ணனோட பேச்சை கேட்டுக்கிட்டு ஒரு மாய கொரில்லா டாபாவை உருவாக்குச்சு. அந்த டாபா அவ்வளவு நல்லா இருந்தது. அதை பார்த்துட்டு கண்ணாவால நம்பவே முடியல.
அடேங்கப்பா, எவ்வளோ அற்புதமாக இருக்கு. நம்ம ரெண்டு பேரோட நேரமும் மாறப்போகுதுன்னு தோணுது. இந்த தாபாவில் நான் பணம் சம்பாதிப்பேன், அப்புறம் உனக்கு விடுதலை. நம்ம நாளைக்கு காலையிலேருந்தே இந்த தாபாவை ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஆனால் ஒரே ஒரு பிரச்சனை காணா. அது என்ன பிரச்சனை? நான் ஜனங்க கிட்ட இருந்து எப்படி காசு வாங்குறது? உன்னால் வாங்க முடியாது, ஆனால் என்னால் வாங்க முடியும்ல. நீ உண்மையான மனசோட உன் கையால் செஞ்ச பிரசாதங்களை மட்டும் கொடு. அதுக்கப்புறம் நான் உன்னோட இந்த கொரில்லா டாபாவை நல்லபடியாக பார்த்துக்கிறேன். அந்த உழைப்புக்கு நான் உன்கிட்ட இருந்து நிறைய பணத்தை வசூல் பண்ணிக்குவேன். நீ ரொம்பவே சரியாக சொல்கிற.
கண்ணா கொரில்லா கிட்ட கொஞ்சம் பணத்தை வாங்கிக்கிட்டு தன்னோட வீட்டுக்கு போயிட்டான். அப்புறம் தன்னோட அம்மா சுமித்ரா தேவி கிட்ட எல்லா விஷயங்களையும் சொன்னான். நல்லபடியா இருப்பா கண்ணா, கடவுளேன்னு இனிமே எல்லாமே நல்லதாவே நடக்கணும். அந்த கொரில்லா கிட்ட நான் சொன்னதா ராம் ராம்னு சொல்லு. அது கிட்ட சொல்லு, அது செய்யற பிரசாதத்தை நானும் சாப்பிட்றேன்னு.
ஆ கண்டிப்பாம்மா, நான் கண்டிப்பாக அப்படி செய்வேன். அப்புறம் உங்களையும் பெருமைப்படுத்துவேன்.
கொரில்லா கஜோதர் சமையல் அறையில சமைக்க ஆரம்பிச்சது.
இந்த வேலையெல்லாம் சுலபமாக தான் இருக்குது. காலையிலே காட்டுக்கு பூஜை பண்ணதில் சந்தோஷமாகவும் இருக்குது. எனக்கு பிரசாதம் செய்யும்போது ரொம்ப நிம்மதியாக இருக்குது. நமக்கு விடுதலை கிடைக்க போகுது பிலு.
கொஞ்ச நேரத்துல ஒரு கார் கொரில்லா தாபா கிட்ட வந்து நின்னுச்சு. அந்த காரை விட்டு ஒரு அழகான பையன் அப்புறம் ஒரு அழகான பொண்ணு இறங்கினாங்க. வாவ் ராஜேஷ், இந்த தாபா நேத்து கட்டின மாதிரி இருக்கு. எனக்கு ரொம்ப பயங்கரமா பசிக்குது.
சரி வா, உள்ளே போகலாம்.
ராஜேஷ் அந்த பொண்ணை கூட்டிக்கிட்டு அந்த தாபாக்குள்ள போனான்.
அட டாபா முதலாளி, எங்கே போனீங்க? கிச்சனுக்குள்ளே இருந்துக்கிட்டே நீங்கள் கஸ்டமரோட வயிறை நிரப்பிடுவீங்களா?
கஸ்டமரோட குரலை கேட்டதும் சமையல் அறையில சமைச்சுக்கிட்டு இருந்த அந்த கொரில்லா ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு.
அடேங்கப்பா, முதல் நாளே எனக்கு சேவை பண்ணுறதுக்கு வாய்ப்பு கிடைச்சிடுச்சே.
கொரில்லா சமையல் அறையில இருந்தே சொல்லுச்சு.
இதோ வந்துக்கிட்டு இருக்கேன்.
அடுத்த நொடியே கொரில்லா ராஜேஷ்க்கு முன்னாடி வந்து நின்னுச்சு.
என்ன வேணும் சார்? இட்லி, பொங்கல், பூரி, ஆனியன் தோசை, மசால் தோசை, சப்பாத்தி, பூரி எல்லாமே இருக்குது சார்.
ராஜேஷ் கொரில்லாவை பார்த்ததும் ரொம்ப பயங்கரமா பயந்துட்டாங்க.
அட, இது கொரில்லாவாச்சே. அப்புறம் இது மனுஷங்களை மாதிரி பேசவும் செஞ்சிட்டு இருக்கு. ஏன் கொரில்லாக்களுக்கு மனிதர்களை போல பேச உரிமை இல்லையா என்ன? இப்போ சீக்கிரமாக சொல்லுங்க, என்ன சாப்பிட்றீங்க? எனக்கு எதுவும் வேணாம். என்னையும் என்னோட கேர்ள் ஃப்ரெண்டையும் இங்கேருந்து போக விடுங்களேன் ப்ளீஸ். இல்லை, நீங்கள் கண்டிப்பாக இங்கே சாப்பிட்டே தான் ஆகணும்.
அப்பதான் அந்த இடத்துக்கு கண்ணா வந்துட்டான்.
அட என்னாச்சு? நீங்கள் ரெண்டு பேரும் ஏன் இன்னும் சாப்பிட எது வேணும் சொல்லாமல் இருக்கீங்க? அப்புறம் நீங்கள் ஏன் பயந்து போயிருக்கீங்க? அட, இது எந்த மாதிரியான டப்பான்னு? கொரில்லா மனுஷங்களை மாதிரி பேசிக்கிட்டே இருக்கே.
அவங்க ரெண்டு பேரும் உடனே அந்த இடத்த விட்டு ஓடிட்டாங்க.
நீயே பார்த்தல்ல காணா, இவங்க ரெண்டு பேரும் எதுவும் சாப்பிடாமலேயே இங்கேருந்து ஓடிட்டாங்க. அப்போ என்னோட சாபம் எப்படி உடையும்?
அட, உன்னை பார்த்து அவங்க பயந்து போய் ஓடி போயிட்டாங்க. நான் கண்டிப்பாக வேற ஏதோ ஒன்று தான் யோசிச்சே ஆகணும். நீ ஒரு வேலை பண்ணு. உன்னை பார்த்தாங்கன்னா யாரும் இந்த டாபாவுக்கு சாப்பிட வரவே மாட்டாங்க. நீ உன்னோட கைகளால் சூடான இட்லியை செய்யி, அப்புறம் கிராமம் கிராமமாக போய் அதை சைக்கிளை வச்சு விற்க ஆரம்பி. நீ ரொம்ப சரியாக தான் சொல்கிறேன்னு தோணுது.
இப்படி சொல்லிட்டு கொரில்லா சமையல் அறைக்குள்ள போயிடுச்சு. சுட சுட ரொம்ப சுவையான இட்லியை தயார் செஞ்சுக்கிட்டு நடுவில் நடுவில் பாட்டும் பாடிக்கிட்டு இருந்தது. கொஞ்ச நேரத்துல கொரில்லா சைக்கிள்ல இட்லியை எடுத்துக்கிட்டு கிராமத்தை நோக்கி போச்சு. அந்த கிராமத்துல 5 வயசு ஒரு சின்ன பையன் அவங்க அம்மா கிட்ட பிடிவாதம் பண்ணிட்டு இருந்தான். அம்மா, எனக்கு சாப்பிட இட்லி வேணும். ஏண்டா, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தானே மார்க்கெட்ல இட்லியை சாப்பிட்டுட்டு வந்த, உன்னோட வயிறு ஏன் நிறைய மாட்டேங்குது? எனக்கு அதெல்லாம் தெரியாதும்மா, எனக்கு இட்லி சாப்பிடணும். அட, உனக்காக நான் எங்க போய் இட்லி கொண்டு வர்றது? சாயந்தரம் உங்க அப்பா வந்து உன்னை கூட்டிட்டு போவாரு, அது வரைக்கும் நீ கொஞ்சம் பாலை குடி. அப்பதான் அந்த அம்மாவோட காதுல கொரில்லாவோட குரல் கேட்டுச்சு. அது சைக்கிள்ல இருந்து வந்தது.
அட தங்கச்சி, எதுக்கு குழந்தைய திட்டுறீங்க? இந்தாங்க சூடான இட்லி, சீக்கிரமா இதை உங்க குழந்தை வாயில தள்ளுங்க. நான் என்ன சொல்றேன்னா ஊட்டி விடுங்க.
இப்படி சொல்லிட்டு கொரில்லா அந்த குழந்தைகிட்ட இட்லியை கொண்டு வந்துச்சு.
இந்தா, பயப்படாத, இதை சாப்பிடு.
அந்த குழந்தை பயந்துகிட்டே கொரில்லா கிட்ட இருந்து இட்லியை வாங்குச்சு. இட்லியை சாப்பிட்டுட்டு சிரிச்சுக்கிட்டே அவன் தன்னோட அம்மா கிட்ட சொன்னான், அம்மா, இந்த இட்லி ரொம்பவே சுவையா இருக்கும்மா. இப்படி ஒரு சுவையான இட்லியை நான் இது வரைக்கும் சாப்பிட்டதே கிடையாது. கொரில்லா அந்த அம்மாவை பார்த்துட்டு சொல்லுச்சு,
இந்தாங்க தங்கச்சி, நீங்களும் சாப்பிடுங்க. அப்புறம் எல்லாரும் ஒற்றுமையா இருங்க.
இப்படி சொல்லிட்டு கொரில்லா சைக்கிளை எடுத்துக்கிட்டு அங்கேருந்து போயிடுச்சு. அங்கேருந்து கொஞ்சம் தூரத்துல ரெண்டு குடிகாரனுங்க பேசிக்கிட்டு போய்கிட்டு இருந்தாங்க.
அடே, நேற்று நைட்டு என் பொண்டாட்டி அடித்து என்னை வீட்டை விட்டு பசியோடு துரத்திட்டா. அட கேட்காதப்பா, உனக்கு என்ன நிலமையோ அதே தான் எனக்கும். நைட்லேருந்து பசியாக இருக்குது. உன்கிட்ட ஏதாவது காசு இருக்கா? அட என்கிட்ட எப்படி காசு வரும் நண்பா? என் பொண்டாட்டி என்கிட்ட இருக்க எல்லா காசும் எடுத்துக்கிட்டா. அப்புறம் சொல்கிறா, வீட்டுக்குள்ளே நான் வரவே கூடாதான். என் பொண்டாட்டியும் இதே தான் சொல்கிறா. ஆனால் பசியால் என் நிலமை மோசமாகுதே.
அந்த ரெண்டு குடிகாரனுங்களுக்கும் முன்னாடி திடீர்னு கொரில்லா சைக்கிளோட வந்து நின்னுச்சு.
அது என்னன்னா, இப்போ நான் இந்த பிரசாதத்தை உங்கள் ரெண்டு பேருக்கும் கொடுக்கணும்னு அவசியமே கிடையாது. ஏன்னா நீங்கள் ரெண்டு பேரும் பார்க்க குடித்த மாதிரியும் தெரியல. உங்கள் ரெண்டு பேரோட நிலைமையை பார்த்தா பசியால் மோசமாக இருக்கிற மாதிரி இருக்குது. இந்தாங்க இட்லி சாப்பிடுங்க. அட, நான் என்ன பார்த்துக்கிட்டு இருக்கேன்? நைட்டு அடித்த போது இன்னும் தெரியலையா என்ன?
அட நிஜமா, நம்ம முன்னாடி கொரில்லா தான் இருக்கு. நீங்க ரெண்டு பேரும் வளர்றதை நிறுத்திட்டு முதல் வேலையா இந்த இட்லியை சாப்பிடுங்க.
அவங்க ரெண்டு பேரும் பயந்துகிட்டே கொரில்லா கையில இருந்த இட்லியை வாங்கினாங்க. ஆனா அவங்க ரெண்டு பேரும் அந்த இட்லியை சாப்பிட்ட உடனே அவங்க ரெண்டு பேரோட முகத்திலையும் ஒளி ஏற்பட்டது. அந்த நாளைக்கு அப்புறமா தினமும் இப்படியே நடந்தது. கண்ணா தாபாவை நடத்திட்டு இருந்தான். கொரில்லா சில சமயம் இட்லி, சில சமயம் பாப்படி செஞ்சுக்கிட்டு சைக்கிள்ல கிராமம் கிராமமா போய் மக்களுக்கு ஃப்ரீயா கொடுக்க ஆரம்பிச்சது. கொஞ்ச நாளைக்கு அப்புறமா கிராமத்து மக்களோட மனசுல கொரில்லா மேல இருந்த பயம் எல்லாம் தீர்ந்து போயிடுச்சு. இப்போ குழந்தைங்களும் வயசானவங்களும் கொரில்லாவுக்காக பொறுமையோட காத்துக்கிட்டு இருந்தாங்க. ஒரு நாள் வயசான ஒருத்தர் கொரில்லாவுக்காக காத்துக்கிட்டு இருந்தாரு.
அட இங்க பாருப்பா கொரில்லா கண்ணா, நீ எங்க போயிட்டு இருக்க? எனக்கு ரொம்பவே பயங்கரமா பசிக்குது. என்னால உன்னோட டாபாவுக்கெல்லாம் வர முடியாது, ஏன்னா நான் ரொம்ப வயசானவன்.
அப்பதான் கொரில்லா சைக்கிள்ல அந்த இடத்துக்கு வந்தது.
நீங்க கூப்பிட்டீங்க, நான் வந்துட்டேன். சைக்கிள் செயின் வர வழியில கட்டாயிடுச்சு, இருந்தாலும் நான் ரொம்ப வேகமா இங்க வந்திருக்கேன். உங்களுக்கு ரொம்பவே பிடிச்ச காரமான பாப்படி ஒரு தடவை சாப்பிட்டீங்கன்னா உங்க மனசு ரொம்பவே சந்தோஷப்படும். நான் அப்பப்போ யோசிப்பேன், ஒருவேளை நீ மட்டும் இந்த இடத்த விட்டு போயிட்டேன்னா கொரில்லா, அப்போ என்னோட நிலைமை என்ன ஆகும்? நீங்கள் டென்ஷன் ஆகாதீங்க ஐயா. நான் என்னோட டாபாவை திறந்துருக்கேன்ல, அங்கே உங்களுக்காக லைஃப் டைம் ஃப்ரீ சாப்பாடு தான். அது ஏன்னா உங்களுக்கு இன்னும் எவ்வளோ காலம்தான் லைஃப் இருக்கு.
கொரில்லா சொன்னதை கேட்டுட்டு அந்த வயசானவர் சிரிக்க ஆரம்பிச்சாரு. கொரில்லா அங்கிருந்து நேரா டாபாவுக்கு வந்துச்சு. அப்பதான் அதோட உடம்புல ஒரு விசித்திரமான மாற்றம் ஏற்பட்டுச்சு. அப்புறம் அவர் கொஞ்ச நேரத்துல கஜோதரனா மாறிட்டாரு.
அட, உன்னோட சாபம் முடிஞ்சு போச்சுன்னு எனக்கு தோணுது. நீ ரொம்பவே சரியா சொன்ன. கிராமத்து ஜனங்களுக்கு சேவை செஞ்சு சேவை செஞ்சு என்னோட 1000 பிரசாதத்தை எப்போ முடிச்சேன்னு எனக்கே தெரியல. அப்படின்னா நான் இந்த டாபாவிலேருந்து போகிறதுக்கான டைம் வந்துடுச்சா? அட அப்படியெல்லாம் இல்லை, இந்த டாபாவை இனிமே நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்தே நடத்தலாம், சரியா? ஒரே ஒரு வித்தியாசம் என்னன்னா, முன்னாடி எல்லாம் நான் கொரில்லாவோட ரூபத்தில் சைக்கிளில் போய் டெலிவரி பண்ணிட்டு இருந்தேன். இப்போ நான் என்னோட உருவத்திலேயே போய் சைக்கிளில் போய் டெலிவரி பண்ணுவேன். ஆனால் இனிமே நம்ம டாபாவில் எவ்வளோ ப்ராஃபிட் வருதோ அது எல்லாமே 50-50 தான்.
கஜோதர் சொன்னதை கேட்டுட்டு கண்ணா சிரிக்க ஆரம்பிச்சான். அந்த நாளைக்கு அப்புறமா அவங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் ஒரு நல்ல நட்பு ஏற்பட்டுச்சு.
Koo Koo TV.